தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஐபிஎல் சாம்பியன் பட்டம் வென்ற பெங்களூரு அணிக்கு பெங்களூரு சட்டசபை வளாகத்தில் பாராட்டு விழா இன்று நடந்தது. முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் சிவகுமார் உள்ளிட்டோர் பெங்களூரு அணி வீரர்களை கௌரவித்தனர். இந்த விழா நடந்தபோதே சின்னசாமி ஸ்டேடியம் முன் நெரிசல் ஏற்பட்டது. 2 ரசிகர்கள் பலியானதாக முதலில் வெளியான தகவல்கள் கூறின. இதனால் வீரர்கள் பஸ்ஸில் சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு சென்று அங்கு நடந்த வெற்றி விழாவில் பங்கேற்றனர். விழாவை காண ஸ்டேடியத்தினுள் பல ஆயிரம் ரசிகர்கள் திரண்டிருந்தனர். விராத் கோலி உள்ளிட்ட வீரர்கள் ரசிகர்கள் முன்னிலையில் வெற்றி உரையாற்றினர். நெரிசல் ஏற்பட்ட பிறகு விழா நடந்த நிலையில் அவசர அவசரமாக வெற்றி விழா முடித்துக் கொள்ளப்பட்டது. ஸ்டேடியத்துக்கு வெளியே 11 உயிர்கள் பறிபோன நிலையிலும் ஸ்டேடியத்துக்கு உள்ளே திட்டமிட்டபடி வீரர்களை கௌரவிக்கும் விழாவை கர்நாடக கிரிக்கெட் சங்கம் நடத்தியிருப்பது பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. ரசிகர்கள் செத்து மடிந்த பிறகும் நிகழ்ச்சியை ரத்து செய்யாதது ஏன், வீரர்கள் உரையாற்றியது ஏன் என பெங்களூரு மக்கள் ஆவேசத்துடன் கேட்கின்றனர். இதுதான் பெங்களூரு மக்களின் உயிர் மீது வீரர்களும் ஆட்சியாளர்களும் வைத்துள்ள அக்கறையா என கேள்விகளை மக்கள் கேட்கின்றனர். பெங்களூரு அணியையும் கர்நாடக அரசையும் கர்நாடக மக்கள் கிழித்து வருகின்றனர். ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக விழாவுக்கு ஏற்பாடு செய்தீர்கள் என கர்நாடக முதல்வர் சித்தராமையாவின் அரசியல் செயலாளர் நசீர் அகமதுவிடம் கேட்டதற்கு அவர் கூறியதாவது: நேற்று இறுதிப் போட்டி நடந்தது. இன்று வெற்றி விழாவுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இரண்டுக்கும் இடைப்பட்ட நேரம் மிகவும் குறைவுதான். அதனால் எங்களால் முடிந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து முடித்தோம். வெற்றி விழா கொண்டாட்டத்துக்கு இந்த அளவுக்கு கூட்டம் கூடும் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அசம்பாவிதம் நடந்துவிட்டது என நசீர் அகமது கூறினார். விழாவை இன்னொரு நாள் நடத்தியிருக்கலாமே என கேட்டதற்கு நசீர் அகமது கூறியதாவது: இவ்வளவு ஷார்ட் பீரியடுக்குள் நடத்தி முடிக்க திட்டமிட்டதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஏனென்றால் பல வீரர்கள் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள். எல்லா வீரர்களுக்கும் சொந்த வேலைகள் இருந்தன. இன்றிரவே சொந்த நாட்டுக்கு கிளம்பியாக வேண்டும் என அவர்கள் கூறினர். அதனால்தான் குறுகிய காலத்துக்குள் வேக வேகமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு விழா நடத்தப்பட்டது என முதல்வர் சித்தராமையாவின் அரசியல் செயலாளர் நசீர் அகமது கூறினார்.